ஞானசம்பந்தர் தேவாரம். திருக்கச்சி ஏகம்பம் திருப்பதிகம். திருச்சிற்றம்பலம். வெந்தவெண் பொடி பூசும் மார்பினீர் விரிநூலொரு பால் பொருந்த. வெந்தவெண் பொடி பூசும் மார்பினீர் விரிநூலொரு பால் பொருந்த. கந்த மல்கு குழலியோடும் கடிபொழிற் கச்சி தன்னுள். கந்த மல்கு குழலியோடும் கடிபொழிற் கச்சி தன்னுள். அந்தமில் குணத்தாரவர் போற்ற. அந்தமில் குணத்தாரவர் போற்ற. அணங்கினோடாடல் புரி. அணங்கினோடு ஆடல் புரி. எந்தை மேவிய ஏகம்பம் தொழுது ஏத்த இடர் கெடுமே. எந்தை மேவிய ஏகம்பம் தொழுது ஏத்த இடர் கெடுமே. தொழுது ஏத்த இடர் கெடுமே. வரந்திகழும் மௌனர் மாநகர் மூன்றுடன் மாய்ந்தவிய. வரந்திகழும் மௌனர் மாநகர் மூன்றுடன் மாய்ந்து அவிய. சரந்துரந்தெரி செய்த தாழ்சடை சங்கரன் மேய இடம். சரந்துரந்தெரி செய்த தாழ்சடை சங்கரன் மேய இடம். குருந்த மல்லிகை கோங்கு மாதவி நல்ல குறாமரவம். குருந்த மல்லிகை கோங்கு மாதவி நல்ல குறாமரவம். திருந்து பைம்பொழிற் கச்சி ஏகம்பம் சேர இடர் கெடுமே. திருந்து பைம்பொழிற் கச்சி ஏகம்பம் சேர இடர் கெடுமே. ஏகம்பம் சேர இடர் கெடுமே. வண்ணவெண் பொடி பூசு மார்பின் வரியரவம் புனைந்து. வண்ணவெண் பொடி பூசு மார்பின் வரியரவம் புனைந்து. பெண்ணமர்ந்தெரியாடல் பேணிய பிஞ்சகன் மேய இடம். பெண்ணமர்ந்தெரியாடல் பாடல் பேணிய பிஞ்சகன் மேய இடம் விண்ணமர் நெடுமாடம் ஓங்கி விளங்கிய கச்சி தன்னுள், விண்ணமர் நெடுமாடம் ஓங்கி விளங்கிய கச்சி தன்னுள் திண்ண மாபொழில் சூழ்ந்த, திண்ண மாபொழில் சூழ்ந்த ஏகம்பம் சேர இடர் கெடுமே. ஏகம்பம் சேர இடர் கெடுமே. தோலு நூலும் துதைந்த வரை மார்பிற், தோலும் நூலும் துதைந்த வரை மார்பிற் சுடலை வெண்ணீறணிந்து, சுடலை வெண்ணீறணிந்து காலன் மால் உற காலார், காலன் மால் உற காலார் காய்ந்த கடவுள் கருதுமிடம், காய்ந்த கடவுள் கருதுமிடம் மாலை வெண்மதியோ தோயும் மாதிர் கச்சி மாநகருள், மாலை வெண்மதியும் தோயும் மாமதிர் கச்சி மாநகருள் ஏல நாறிய சோலை சூழ் ஏகம்பம் ஏத்த இடர் கெடுமே. ஏல நாறிய சோலை சூழ் ஏகம்பம் ஏத்த இடர் கெடுமே. மாலை வெண்மதி தோயும் மாமதிர் கச்சி மாநகருள் ஏல நாறிய சோலை சூழ் ஏகம்பம் ஏத்த இடர் கெடுமே. ஏகம்பம் ஏத்த இடர் கெடுமே. தோடணி மலர் கொன்றை சேசடை தூமதியம் புனைந்து, தோடணி மாமலர் கொன்றை சேசடை தூமதியம் புனைந்து பாடல் நான்மறையாக பல்கண பேய்களவை சூழ, பாடல் நான்மறையாக பல்கண பேய்கள் அவை சூழ. வாடல் வெண்தலையோடு அனலேந்தி மகிழ்ந்துடன் ஆடல் புரி. வாடல் வெண்தலையோடு அனல் ஏந்தி மகிழ்ந்து உடன் ஆடல் புரி. சேடர் சேர்கலி கச்சி, சேடர் சேர்கலி கச்சி ஏகம்பம் சேர இடர் கெடுமே. ஏகம்பம் சேர இடர் கெடுமே. சாகம் பொன்வரையாக தானவர் மும்மதில் சாயவெய்து. சாகம் பொன்வரையாக தானவர் மும்மதில் சாயவெய்து. ஆகம் பெண்ணொரு பாகம் ஆக அறவொடு நூலணிந்து. ஆகம் பெண்ணொரு பாகம் ஆக அறவொடு நூலணிந்து. மாகந்தோய் மணிமாட, மாகந்தோய் மணிமாட மாமதிற் கச்சி மாநகருள், மாமதிற் கச்சி மாநகருள் ஏகம்பத்துறை ஈசன் சேவடி ஏத்த இடர் கெடுமே. ஏகம்பத்துறை ஈசன் சேவடி ஏத்த இடர் கெடுமே. சேவடி ஏத்த இடர் கெடுமே. வானிலா மதிமல்குல் செஞ்சடை, வானிலா மதி புல்கு செஞ்சடை வாலரவம் அணிந்து. நானிடத்தீனில் வாழ்க்கை பேணி நகுதலையீர் பலி தேர்ந்து. நானிடத்தீனில் வாழ்க்கை பேணி நகுதலையீர் பலி தேர்ந்து. ஏனிலாரக்கன்றன் நீள்முடி பத்தும் இருத்தவனூர். ஏனிலாரக்கன்றன் நீள்முடி பத்தும் இருத்தவனூர். சேநூலாம் பொழிற்கச்சி, சேநூலாம் பொழிற்கச்சி ஏகம்பம் சேர இடர் கெடுமே. ஏகம்பம் சேர இடர் கெடுமே.
பிரம்மனும் திருமாலும் கைதோழ பேரழலாய பெம்மான். பிரம்மனும் திருமாலும் கைதோழ பேரழலாய பெம்மான். அரவம் சேர் சடை அந்தணன் அணங்கினொடு அமருமிடம். அரவம் சேர் சடை அந்தணன் அணங்கினொடு அமருமிடம். கரவில் வன் கையினார்கள், கரவில் வன் கையினார்கள் வாழ்கலி கச்சி மாநகருள். வாழ்கலி கச்சி மாநகருள். மரவம் சூழ் பொழிலேகம்பம் தொழவல் வினை மாய்ந்தருமே. மரவம் சூழ் பொழிலேகம்பம் தொழவல் வினை மாய்ந்தருமே. தொழவல் வினை மாய்ந்தருமே. குண்டு பட்டம நாயவரோடும் கூரை தம்மெய் போர்க்கும். குண்டு பட்டம நாயவரோடும் கூரை தம்மெய் போர்க்கும். மிண்டர் கட்டிய கட்டுரை அவை கொண்டு விரும்பிப் போமின். மிண்டர் கட்டிய கட்டுரை அவை கொண்டு விரும்பேன்மின். விண்டவர் புறமூன்றும் வெங்கணை, விண்டவர் புறமூன்றும் வெங்கணை ஒன்றே நாளாவிய. விண்டவர் புறமூன்றும் வெங்கணை ஒன்றே நாளாவிய. கந்தவன் கலிகச்சி ஏகம்பம், கந்தவன் கலிகச்சி ஏகம்பம் காண இடர் கெடுமே. காண இடர் கெடுமே. ஏரிநாற் பொழில் சூழ்ந்த கச்சி, ஏரிநாற் பொழில் சூழ்ந்த கச்சி ஏகம்பம் மேயவனை, ஏகம்பம் மேயவனை. காரினார் மணிமாடம் ஓங்கு கழுமல நன்னகருள். காரினார் மணிமாடம் ஓங்கு கழுமல நன்னகருள். பாரினார் தமிழ்ஞான, பாரினார் தமிழ் ஞான சம்பந்தன் பரவிய பத்தும் வல்லார். சம்பந்தன் பரவிய பத்தும் வல்லார். சீரினார் புகழோங்கி, சீரினார் புகழோங்கி விண்ணவரோடும் சேர்பவரே. விண்ணவரோடும் சேர்பவரே. விண்ணவரோடும் சேர்பவரே. திருச்சிற்றம்பலம்.